ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக. தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தனென்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, உதவியற்றவனுக்கும் உதவி செய்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் ஆண்டவர் விடுவிக்கிறாராம். இந்த காலை வேளையில் அறிந்து கொள்ளுங்கள். இங்கே ஒரு மனிதனை குறித்து வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இவன் 38 வருடம் ஒரே இடத்துல வியாதிப்பட்டு கிடக்கிறான். அவன் இருக்கிற இடத்திற்கு அருகாமையிலே ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தை தேவதூதன் எப்பொழுதாவது ஒரு முறை வந்து கலக்குவான். அப்பொழுது அந்த குளத்திலே யார் முதலில் இறங்குகிறார்களோ அவர்கள் எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாக இருந்தாலும் உடனே சுகமடைவார்கள். இதுதான் அந்த பெதஸ்தா குளத்தினுடைய தத்துவம். அங்கே அநேக வியாதிப்பட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். குருடர்கள், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள், இன்னும் பலர் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே தாங்களாகவோ அல்லது மற்றவருடைய உதவியாலேயோ அந்த குளத்திலே தெய்வத்தூதன் கலக்கப்படும் பொழுது இறங்கி சுகம் பெற்று கடந்து போய் விடுகிறார்கள். ஆனால் இந்த மனிதனை பார்த்தால் 38 வருடமாக அங்கேயே இருக்கிறான். ஆண்டவர் அவனை தேடி வந்து அவனிடத்திலே விசாரிக்கிறார், நீ சுகமடைய விரும்புகிறாயா? அப்பொழுது அவன் சொல்லுகிறான், என்னை அந்த குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போவதற்கு முன்பதாக இன்னொருவன் முந்திக் கொள்ளுகிறான். இவனுடைய நிலைமை என்ன தெரியுமா? எனக்கு யாரும் இல்லை, என்னாலும் முடியாது, நம்பிக்கையற்ற நிலைமை, எந்த விதத்திலும் உதவியற்ற ஒரு சூழ்நிலை. இதுதான் அவனுடைய வாழ்க்கையின் நிலைமை. அவனை ஆண்டவர் தேடிச் சென்று, நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்டு உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அதே நாளிலே அதே நொடி பொழுதிலே அவனை சுகமாக்கி வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இதன் மூலமாக இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா?
தனிமையை உணர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னாலும் ஒன்றும் முடியாது என்று நம்பிக்கையற்ற உதவியற்ற நிலைமையிலே காணப்படுகிறீர்களா? உங்களுக்கு ஒரு இயேசு இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உதவி செய்து உங்களை விடுவிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்கள் நம்பிக்கையில்லாத சூழ்நிலையை மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். மட்டுமல்ல, அவர் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். உங்களுடைய பழைய சூழ்நிலைகளை பார்க்காமல் நீங்கள் இப்பொழுது இருக்கிற இந்த கடின பாதையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிக்க ஆவலோடு இருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்திலே பலப்படுங்கள். உங்களை விசாரிக்கிறவர், உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கக்கூடியவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். 30 ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் கூட இப்படித்தான் உதவியற்றவனாக நம்பிக்கையற்றவனாக இருந்தேன். என்னை தேடி இயேசு வந்து என் வாழ்க்கையை இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளாக மாற்றினார். இன்று நான் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையாக, இன்னும் சொல்லப்போனால் அநேகருக்கு அந்த வெளிச்சத்தை காண்பிக்கிறவனாக தேவன் என்னை பயன்படுத்துகிறார். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் சிந்திக்க வேண்டாம். உங்களுக்கு உதவி செய்கிற, உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை கொண்டு வருகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் இந்த காலை வேளையில கடந்து வந்து உங்களை பார்த்து கேட்கிறார், நீ விடுவிக்கப்பட விரும்புகிறாயா? நீ சுகமாக விரும்புகிறாயா? நீ சமாதானமாய் ஜீவிக்க விரும்புகிறாயா? நான் உனக்கு இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துவேன் என்கிற நம்பிக்கையூட்டும் வார்த்தையை இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு அனுப்புகிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உதவியற்றவனுக்கு உதவி செய்கிற தேவனாக நீர் வெளிப்பட்டிருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட நிலைமையில யார் இருந்தாலும் அவர்களை ஆண்டவர் இந்த நாளிலே நீர் உம்முடைய வல்லமையினாலே கிருபையினாலே உதவி செய்து அவர்களை விடுவித்து அவர்களை சந்தோஷத்திற்குள்ளாய் மாற்றுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உதவியற்ற நிலைமையிலும் உதவி செய்ய தேவன் இருக்கிறார். ஆமேன்.